அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து நியூ சிலபஸ் படி தினமும் 50 கேள்விகளாக பார்த்து வரோம். இந்த வீடியோ பதிவில் 2023 கேட்கப்பட்ட ஒரு தேர்விலிருந்து 50 கேள்விகள் ஏற்கனவே பார்த்துட்டோம். ரிமைனிங் 50 கேள்விகளை இந்த வீடியோ பதிவில் பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குரூப் 4ல் இது இந்த சிலபஸ் வைத்து வந்து பார்த்திங்கன்னா கொஸ்டின் இனிமேல் தான் வரப்போகுது. இதில் ஒரு சில கேள்விகள்லாம் பார்த்திங்கன்னா இப்போ இந்த பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது, விடைக்கேற்ற வினா. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 10-15 கொஸ்டினில் இதே மாதிரி கேள்விகள். அதே மாதிரி வேர் சொல்லேன், அதில் பார்த்த, கான், நட, ஓடு, இது மாதிரி இதே தான் ரிப்பீட் ஆகிட்டு வருது. அதனால் அது மாதிரி கேள்விகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக ஈஸியாக ஞாபகம் வந்துடும். வாங்க, விடைக்கேற்ற வினாவில் பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. இது புக் பேக்கில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது என்பது சரியான விடை. வினைகளின் பொருளை கண்டறிக. பணித்து பணிந்து, பணிந்து நடந்தால் ஒற்றுமையே உயர்வு, பணிதலும் பணித்தலும். இதில் பார்த்தீங்கன்னா மன்னன் வேலை செய்ய பணித்ததால் மக்கள் பணிந்து வேலை செய்தனர். இதெல்லாம் ஆப்ஷன் சி தான் சரியான விடை. இருவினைகளின் பொருள் வேறுபாடு சரியான தொடர். அழிந்து அழித்து. இதில் ஆப்ஷன்ல மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான், மரங்கள் அழித்ததால் மனிதன் அழிந்தான், மரங்கள் அழியாததால் மனிதன் அழிந்தான், மரங்கள் அழிந்ததால் மனிதன் அழிந்தான். இதெல்லாம் தவறு. மரங்களை அழித்ததால் மனிதன் அழிந்தான் என்பது சரியான ஒன்று. பணிந்து பணித்து, இது மறுபடியும் வேற இதை வச்சு கேட்டிருக்காங்க. பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடை செய்ய பணிந்தார். இதில் பணித்து உரிய விடை இதெல்லாம் தவறு தான். அடுத்தது பாருங்க, பெரியோரை பணிந்து வணங்கிய பின் உரிய பணிவிடையை செய்ய பணித்தார். ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கு சரியான ஒன்று. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்க. மிகப்பெரிய சாண்டியோகோ மீனை பிடித்தார். இதெல்லாம் பார்த்தோன்னே சொல்லிடலாம், சாண்டியோகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார் என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடராகும். இருவினைகளின் பொருள் வேறுபாடு. சேர்த்து சேர்ந்து. இதில் அப்படி பாருங்க, சேர்ந்து வைத்த பொருளை சேர்த்து தேடினர். இதில் சேர்த்து வைத்த பொருளை சேர்ந்து தேடினர். ஆப்ஷன் பி தான் வந்து சரியான ஒன்று.
கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. சங்ககால தமிழர்கள் இயற்கையை சார்ந்தும் பிற உயிர்களோடு இணைந்தும் வாழ்ந்தனர். அவற்றுள் ஒன்று ஏறு தழுவுதல். ஏறு தழுவுதல் பற்றி சங்க இலக்கிய நூலான கலித்தொகையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவை தவிர சிலப்பதிகாரம் முதலான இலக்கியங்களிலும் புறப்பொருள் வெண்பாமாலை என்னும் இலக்கண நூலிலும் ஏறுகோல் குறித்து கூறப்பட்டுள்ளது. ஏறு தழுவுதல் பற்றி சிற்றிலக்கியங்களில் ஒன்றான பள்ளு இலக்கியத்திலும் குறிப்புகள் உள்ளன. எருதுகட்டி என்னும் மாடு தழுவுதல் நிகழ்வை கண்ணுடையம்மன் பள்ளு பதிவு செய்துள்ளது. இதிலிருந்து 5 கேள்விகள். ஏறுகோல் பற்றி குறிப்பிடும் காப்பியம் எது? இதில் இப்போ தான் பார்த்தோம், சிலப்பதிகாரம் என்பது சரியான விடை. ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல். சங்க இலக்கிய நூலில் கலித்தொகை தான் ஏறு தழுவுதல் பற்றி குறிப்பிட்டுள்ளது. புறப்பொருள் வெண்பாமாலை எவ்வகை நூல்? புறப்பொருள் வெண்பாமாலை இது ஒரு இலக்கண நூலாகும். எருதுகட்டி என்பது என்ன நிகழ்வு? எருதுகட்டி என்பது மாடு தழுவுதல் நிகழ்வு என்பது சரியான பதில். கண்ணுடையம்மன் பள்ளு எந்த நூல் வகை சார்ந்தது? சிற்றிலக்கியம். சிற்றிலக்கியத்தின் வகை அடிக்கடி கேட்ட கேள்வி, 96 வகைப்படும். ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. ஊன் ஊன், இதில் ஊன்னா உணவு, ஊன்னா புலால் மாமிசம் என்பதை குறிக்கும். ஒரு ஓர் பயன்பாடு சரியாக அமைந்த தொடரை தேர்க. ஓர்னா எதுக்கு வரும்? உயிரெழுத்துக்கு. இதில் ஒரு அழகிய ஊர், ஓர் அழகிய சுற்றூரில் ஒரு குளம் இருந்தது. இதில் ஓர் அழகிய சுற்றூரில் ஒரு குளம், இதில் ஓர்னு வந்திருக்கும். இதில் சரியான ஒன்று ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. ஒரு ஓர் சரியான தொடரை. இதில் ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள், இதை சரியான ஒன்று. இதில் ஓர் இரவு வந்திருக்கணும், இதில் ஒரு நாள்னு வந்திருக்கணும். இதுலேயும் ஓர் இரவு, இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஓர் இரவு சேர்ந்தது ஒரு நாள், ஒருன்னு வந்திருக்கணும். சரியான ஒன்று ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள் என்பது சரி. சொல்லுக்குரிய பொருளை தேர்வு செய்க. நேமி என்பது எதை குறிக்கும்? வலம்புரி சங்கை குறிக்கும். சுவல்னால் தோல், கோடுன்னா மலை, தூ உய் அப்படின்னா தூவி என்பதை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான பதில். சொல் பொருள் தெளிவுன்னா என்ன, ஓர்தல்னா என்ன, பிணினா என்ன, பேர்தற்கு. தெளிவு அப்படின்னா நற்காட்சி, ஓர்தல் நல்லறிவு, பிணி துன்பம், பேர்தற்கு அகற்றுவதற்கு என பொருள்படும். ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. சொல்லை பொருளோடு பொருத்துக. இது ஓரெழுத்து ஒரு மொழியில. ஆன்னா எதை குறிக்கும்? பா we me. ஆ என்பது பசு, பா பாடல், வி என்பது மலரை குறிக்கும், மீ என்பது வான் என்பதை குறிக்கும். ஆப்ஷன் சி வந்து இதற்கு சரியான விடை. சொல் பொருள் பொறுத்துக. இதற்கு ஓசை, செப்பல் ஓசைனா என்ன, அகவல் ஓசைக்கு என்னப்பா வரும், துள்ளல் ஓசைக்கு என்னப்பா, தூங்கல் ஓசை. இது அப்படி பாருங்க. செப்பலோசை வெண்பா, அகவல் ஆசிரியப்பாங்கிறத ரைமிங்காக ஞாபகம் வச்சுங்க. அகவலோசை ஆசிரியப்பா. துள்ளலோசை, துள்ளலோசை களி குடிச்சா துள்ளி ஓடுவோம்னு அடிக்கடி பார்த்துருப்போம், களிப்பா. தூங்கலோசை வஞ்சிப்பா. ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. செப்பலோசை வெண்பா செப்பலோசை பெற்று வரும், ஆசிரியப்பா அகவலோசை, களிப்பா துள்ளல், வஞ்சிப்பா வந்து தூங்கலோசை. ஆப்ஷன் ஏ வந்து சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளன, உலகில் ஒரு வகை செல்வங்கள் உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா உலகில் பல வகை செல்வங்கள் உள்ளனன்னு வந்திருக்கணும். உலகில் பல வகையான செல்வங்கள் உள்ளன. ஆப்ஷன் சி தான் வந்து சரியான ஒன்று. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். இதில் காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார், இதுதான் சரியான ஒன்று. இப்போ ஆற்றியது, ஆற்றினான், ஆற்றின என்பது தவறு. காமராசர், ஐயா காமராசர் கல்வி பணிகளை ஆற்றினார் என்பது சரியான ஒன்று. எவ்வளவு பெரிய வினாத்தாள் சரியான தொடரை தேர்ந்தெடு. இதற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா என்ன வரும்? உணர்ச்சி தொடர். பார்த்தவொடனே அப்படி உணர்ச்சி தொடரில் தான். எவ்வளவு பெரிய வினாத்தாள் என்பது உணர்ச்சி தொடரை குறிக்கும். பூக்களை பறிக்காதீர், இது எவ்வகை தொடர்? இதை வந்து அன்பா சொல்ல மாட்டோம், கட்டளையாக தான் சொல்லுவோம். இது வந்து கட்டளை தொடராகும். புல் கூட்டு பெயர் என்ன? புல்லுக்கு வந்து என்ன வரும்? புல்கட்டு அப்படின்னு தான் சொல்லுவோம். மாடு கூட்டப்பெயரை தேர்வு செய்க. இதில் மாட்டு கொட்டகை, மாட்டுப்பட்டி இதெல்லாம் தவறு. மாட்டு மந்தை என்பது சரியான கூட்டுப்பெயர். சொற்களின் கூட்டப்பெயர்கள். தென்னை என்பதன் கூட்டப்பெயர் என்ன? இதற்கு நம்ம தென்னந்தோப்பு என்பதுதான் சரியான கூட்டுப்பெயர். ஞாயிறு என்னும் சொல் குறிக்காத பொருள். சூரியன், கதிரவன், பகலவன் இதெல்லாம் ஞாயிறை குறிக்கும். சந்திரன் நிலா. அப்போ தவறான ஞாயிறு என்னும் சொல் குறிக்காதது சந்திரன் என்பது சரி. சிங்கத்தின் இளமை பெயர், இது அடிக்கடி பார்த்த நம்ம கேள்வி. குருளை, புலிக்கு புலிப்பரல்னு வரும். காலையில் ஒளியினில் மலரிதழ் என்ன பண்ணும்? சோலை பூவினில் வண்டினம் என்ன செய்யும்? காலை ஒளியினில் மலரிதழ் அவிழும், சோலை பூவினில் வண்டினம் கவிழும். ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடை. மெட்டபோர் சரியான கலைச்சொல் என்ன? மெட்டாபோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருவக அணி என்பதை குறிக்கும். கல்வி வளர்ச்சி நாள் எந்த ஜூலை 15ஆம் நாள் காமராஜர் பிறந்த நாள் தான் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது.
சரியான இணைப்புச் சொல் தேர்க. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில். மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். இணைப்புச் சொல் என்ன வரும்? காயிதே மில்லத்தின் இயற்பெயர் முகமது இஸ்மாயில், ஆனால் மக்கள் அவரை அன்போடு காயிதே மில்லத் என்று அழைத்தனர். குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஆகையால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். ஆகையால் என்பதுதான் சரியான இணைப்புச் சொல். தீப திருநாளில் பட்டாசு அதிகம் வெடித்தனர். என்னாச்சு? அதனால் காசு மாற்றடைந்தது. அதனால் தான் சரியான இணைப்புச் சொல். நாம் இனிய சொற்களை பேச நேரிடும், இல்லைன்னா என்னாகும்? துன்பப்பட நேரிடும். இல்லை என்றால் என்பது சரியான இணைப்புச் சொல். திருக்குறளை இயற்றியவர் வினாச்சொல் என்ன வரும்? யார் என்பது சரியான வினாச்சொல். தமிழ் அழகனாரின் இயற்பெயர் என்ன என்பதுதான் சரியான வினாச்சொல். காலமறிந்து பொருத்துக. நான் என்ன வரும்? நான் சென்றேன், பொன்னன் முன்னேறினான், அவள் கேட்பாள், அவர் வருகிறார். ஆப்ஷன் சி தான் இதற்கு சரியான விடையாகும். நான் சென்றேன், பொன்னன் முன்னேறினான், அவள் கேட்பாள், அவர் வருகிறார் என்பது சரியான விடை. தவறான வினாவை தேர்ந்தெடு. பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமையில் காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றார். பூங்கொடி எப்படி பள்ளிக்கு சென்றால்? பூங்கொடி தன் தோழியுடன் திங்கட்கிழமை காலையில் எங்கு சென்றால்? திங்கட்கிழமை காலையில் பேருந்தில் ஏறி பள்ளிக்கு சென்றது யார்? இதெல்லாம் பூங்கொடி பள்ளிக்கு ஏன் சென்றாள் என்பதுதான் தவறான வினாவாகும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். பின்வரும் சொற்களில் புல் என்னும் சொல்லுடன் இணைத்து புதிய சொல்லை கண்டறிக. இதில் புல்கான், புல்கால், இதில் புல்வெளி என்பது சரியான விடை. பேச்சு வழக்கின எழுத்து வழக்காக மாற்று. இப்போ ஒசரமாக வளர்ந்து விட்டான். அதுக்கு எழுத்து வழக்கு பார்த்தீங்கன்னா இப்பொழுது உயரமாக வளர்ந்து விட்டான் என்பது சரியான ஒன்று. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வீரப்பன் ஒரு கடுதாசி கொடுத்தான். கசாயம், கடிதம், கடுதாசி. இதில் வீரப்பன் ஒரு கடிதம் கொடுத்தான் என்பது சரியான விடை. மாலை என்பதன் இரு பொருள் என்ன? மாலைக்கு ஆப்ஷன் அப்படி பாருங்க. பூமாலை, அந்திப்பொழுது என இரு பொருள்படும். இருபொருள் தருக. சரியான இருபொருள் இணையை தேர்ந்தெடு. ஓவியம், காகிதம், வண்ணம், அழகு, புலவர், படம், தாள். இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா சித்திரம் மற்றும் படம் என்பதை குறிக்கும். ஆப்ஷன் டி தான் சரியான ஒன்று. குறில் நெடில் அடிப்படையில் தவறான இணை. இதற்கு விடு, வீடு, பெரு, பேரு.
மின், மீன். இதில் கோல், கேள் என்பது தவறான இணையாகும் குறில்நெடில் அடிப்படையில். பரி, பாரி. பரினா என்னை குறிக்கும்? குதிரையை குறிக்கும். பாரி என்பது வள்ளல்கள். ஏழு கடையேழு வள்ளல்களில் ஒருவர் பாரி என்பது சரி. மடு, மாடு. மடு என்பது நீர்நிலையை குறிக்கும். மாடு, மாடுக்கு பார்த்தீங்கன்னா செல்வம் என்ற ஒரு பொருளும் உண்டு. இதுவும் இந்த கேள்வியும் கேட்டிருக்காங்க. கூற்று: நாகை மாவட்டம் செம்பியம் கண்டூரியில் கலையழகு மிகுந்த மண்கலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. காரணம் 1, உலகின் பழமையான கலைகளில் ஒன்று மட்பாண்ட கலை. தமிழருக்கும் மண்பாண்ட கலைக்கும் உள்ள தொடர்பை காட்டும் சான்றுகள். இதில் இரண்டு கூற்றுகளுமே சரியான ஒன்றாகும். கலைச்சொல்லறிதல். மீடியா. மீடியா இதற்கு என்னன்னு தெரியும், ஊடகம் என்பது சரியான விடை. பேட்ரியாட்டிசம் கலைச்சொல் என்ன? பேட்ரியாட்டிசம்னா நாட்டுப்பற்று என்பதை குறிக்கும். கோனிக்கல் ஸ்டோன் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் என்ன? கோனிக்கல் ஸ்டோன்னா இதற்கு குமிழிக்கல் என்று பெயர். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு 50 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அடுத்த வீடியோ பதிவில் 2023 கேட்கப்பட்ட ஒரு வினாத்தாளிலிருந்து ஒரு 50 கேள்விகள் பார்க்கலாம். Thank you, thank you all.